திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிக பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவர் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தேசத்தில் அதிகரித்து வருகிற தற்கொலைகள் முற்றிலும் தடுக்கப்பட, அதிலும் மாணவ மாணவிகளுடைய தற்கொலைகள் தடுக்கப்பட நாம் ஜெபிக்க இருக்கிறோம். சமீப காலங்களாக பொது தேர்வுகளில் பிள்ளைகள் தோல்வி அடையும் பொழுதோ அல்லது குறைந்த மதிப்பெண்களை எடுக்கும் பொழுதோ தற்கொலைக்கு முயற்சி செய்கிற காரியத்தை அதிகமாக கேள்விப்படுகிறோம். மட்டுமல்ல, இந்த தற்கொலையினால் அநேக மாணவ மாணவிகள் சமீப காலங்களாக உயிரிழந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கடந்த நாட்களிலே ஏப்ரல் மாதத்திலே ஒரு மிகப்பெரிய அளவிலான தற்கொலை ஒரே நாளிலே நடைபெற்றது. சுமார் பதினோரு மாணவ மாணவிகள் பத்தாம் வகுப்பு, தெலுங்கானா மாநிலத்தில் பத்தாம் வகுப்பு மற்றும் இடைநிலை தேர்வுக்குரிய முடிவுகள் வெளியான பொழுது சுமார் பதினோரு மாணவ மாணவிகள் தற்கொலை செய்து கொண்டார்கள், குறைந்த மதிப்பெண்கள் எடுத்ததற்காகவும் தோல்வி அடைந்ததற்காகவும் என்று சொல்லப்பட்டது. இந்த செய்தியை அறிந்து நாம் அதற்காக ஜெபித்தோம். ஒரே நாளிலே பதினோரு பேர் தற்கொலை செய்து கொண்டார்கள். தெலுங்கானாவில் ஏழு பேரும், மீதமுள்ளவர்கள் மத்திய பிரதேசத்தை சார்ந்தவர்கள் என்றும் அதிலே நான்கு பேர் பெண்கள் என்று சொல்லப்பட்டது. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு தவறான முடிவினை எடுக்க மாணவ மாணவிகள் துணிவது என்பது கோழைத்தனமானதும் தவறானதும் முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டிய, நிறுத்தப்பட வேண்டிய ஒரு காரியம். இன்றைக்கு மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த, நம்பிக்கையை கொடுக்க அவர்களுக்கு நல்ல ஆலோசனைகள் பள்ளிகளிலும் அதே போல வீட்டிலும் வழங்கப்பட வேண்டும். பெற்றோரும் ஆசிரியரும் கூடுதல் கவனம் செலுத்தி பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ஆலோசனைகளை கொடுத்து அவர்களை வழி நடத்தும் பொழுது இதை தவிர்க்க முடியும். அதே போல இன்றைக்கு வரைக்கும் நீட் பொது தேர்வு முடியும் பொழுதெல்லாம், எப்பொழுதெல்லாம் முடிவுகள் வெளியாகிறதோ அப்பொழுதெல்லாம் மாணவ மாணவிகள் தற்கொலை செய்வதை நாம் கேள்விப்பட முடிகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தோல்வி என்பது வாழ்க்கையின் முடிவல்ல. அதே போல தோல்விக்கு பரிகாரமாக தற்கொலை செய்வதும் முடிவல்ல. ஆகவே நம்பிக்கையோடு கூட மறுபடியும் முயற்சி செய்கிற ஒரு எண்ணத்தை ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்குள்ளும் கர்த்தர் கொடுக்க வேண்டும். பெற்றோர் கொடுக்கிற அதிகப்படியான நெருக்கமும் இதற்கு காரணமாக இருக்கிறது. ஆகவே இதுவும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். வரும் நாட்களில் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். கடந்த நாளிலே நீட் நுழைவுத் தேர்வுக்கான முடிவுகள் வெளியான பிறகு ராஜஸ்தானை சேர்ந்த பகிஷா என்று சொல்லப்படுகிற பதினெட்டே வயது நிரம்பிய மாணவி ஒருவர் தன்னுடைய தங்கியிருந்த வீட்டின் ஒன்பதாவது மாடி குடியிருப்பு பகுதியிலிருந்து கீழே விழுந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். இந்த செய்தியை அறிந்து நான் இதற்காக பாரத்தோடு ஜெபிக்க ஏவப்பட்டேன். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட தற்கொலைகள் தடுக்கப்பட மாணவ மாணவிகளுக்குள்ளே ஒரு நல்ல நம்பிக்கை உணர்வை கர்த்தர் கொடுக்க நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்திலே ஆண்டவரே அதிகரித்து வருகிற மாணவ மாணவிகளுடைய தற்கொலைகள் தடுக்கப்பட ஜெபிக்கிறோம். மாணவ மாணவிகளுக்குள்ளே நல்ல ஒரு நம்பிக்கையையும் உத்வேகத்தையும் கொடுத்து ஆண்டவரே எந்த ஒரு சூழ்நிலையும் பிரச்சனையும் மேற்கொள்ள தைரியத்தை கொடுங்க ஆண்டவரே. எந்த தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் பொழுதும் மாணவ மாணவிகள் ஒரு நம்பிக்கை இன்மையோடு கூட தோல்வியினாலோ அல்லது குறைந்த மதிப்பெண்களினாலோ தற்கொலைக்கு நேராக துணியவே கூடாது ஆண்டவரே. எந்த ஒரு காரியத்திற்கும் தற்கொலை முடிவல்ல, அதே போல தோல்விக்கு பரிகாரம் தற்கொலை அல்ல. மறுபடியும் நான் எழுந்து முயற்சி செய்து வெற்றி பெறுவேன் என்கிற நம்பிக்கையை மாணவ மாணவிகளை கொடுங்கப்பா. அது மட்டுமல்ல, அவர்களுக்கு தேவையான ஆலோசனைகள் பள்ளிகளிலும் வீடுகளிலும் பெற்றோர் நிமித்தமாகவும் ஆசிரியர் நிமித்தமாகவும் கொடுக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். பெற்றோரும் நெருக்கத்தை பிள்ளைகளுக்கு கொடுக்காதபடி இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்களுக்கு ஆறுதலையும் தைரியத்தையும் கொடுத்து அவர்களை அடுத்த நிலைக்கு கொண்டு வருவதற்கு முயற்சி செய்ய ஞானமுள்ள இருதயத்தை கொடுங்க. மாணவ மாணவிகளை தற்கொலைக்கு நேராக தூண்டுகிற எல்லா சாத்தானுடைய தந்திரங்கள் நிர்மூலமாகட்டும் என்று ஜெபிக்கிறோம். யாரேனும் தற்கொலை எண்ணத்தோடு இருந்தால் அவர்களுக்குள்ளே நம்பிக்கை கொடுத்து அடுத்த நிலைக்கு போக உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.